Tuesday Lobsang Rampa நெற்றிக்கண் the third eye. அத்தியாயம் பதிமூன்று. வீட்டிற்கு முதல் விஜயம். மிக சரியாக லோக்சர் அல்லது புது வருட கொண்டாட்டங்கள் நிகழும் சமயத்தில் திரும்பியிருந்தோம். அனைத்து பொருட்களையும் சுத்தப்படுத்த வேண்டும். எல்லா இடங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும். பல வழிபாடுகளில் பங்கேற்பதற்காக பதினைந்தாம் நாள் தலாய் லாமா மடாலயத்திற்கு சென்றார். வழிபாடுகள் முடிவுற்றதும் பார்கோர் பகுதியில் ஊர்வலமாக வந்தார். அங்குள்ள வட்ட சாலை ஜோகேங்கையும் பேரவை கூட்டத்தையும் விட்டு வெளியே சென்று சந்தையை சுற்றி வரும். பின் பெரும் வியாபார தலங்களை சுற்றி சென்று முடிவடையும். அவ்விழா காலங்களில் வழக்கமான பய பக்தியை கைவிட்டு கொண்டாட்ட மனநிலையில் இருப்போம். தெய்வங்கள் மன மகிழ்ந்திருந்தனர். எனவே நாமும் இன்பமாய் கவனித்திருக்க வேண்டிய காலம். வண்ணமிட்ட வெண்ணெயில் செய்யப்பட்ட பெரிய உருவங்களை முப்பது நாற்பது அடி உயரமுள்ள கட்டமைப்புகள் தாங்கிக் கொண்டிருக்கும். புனித நூல்களிலிருந்து பல காட்சிகள் வண்ணமிட்ட வெண்ணெய் படங்களாக கட்டமைப்புகளில் வடிவமைக்கப்பட்டு இருக்கும். தலாய் லாமா நடந்து சென்று ஒவ்வொன்றையும் பரிசீலித்தார். மிகச்சிறந்த படத்தை வடிவமைத்த மடத்திற்கு ஆண்டின் சிறந்த வெண்ணெய் வடிவமைப்பாளர்கள் என்கிற பட்டம் சூட்டப்படும். சக்பரியை சார்ந்த நாங்கள் அவற்றில் அதிக ஆர்வம் கொண்டிருக்கவில்லை. அது சிறுபிள்ளைத்தனமாக தோன்றியதால் எங்களுக்கு மன மகிழ்வு ஏற்படவில்லை. லாசாவின் சமவெளியில் ஆளில்லாத குதிரை ஓட்ட பந்தயம் நடைபெற்றது. அதை போன்ற வேறு சில நிகழ்ச்சிகளும் எங்களுக்கு ஆர்வமூட்டவில்லை. எங்களின் புராண கதாபாத்திரங்களை பேருருவங்களாக எடுத்து காட்டுவதில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தோம். அந்த உருவங்களின் உடல் பகுதி மர கட்டமைப்பில் வடிவமைக்கப்பட்டு இருக்கும். அதில் தத்ரூபமாக தோற்றமளிக்கும் பெரிய தலை பொருத்தப்பட்டிருக்கும். அந்த தலைக்குள் வைக்கப்பட்டிருக்கும் வெண்ணெய் விளக்குகள் கண்களில் ஒளிரும். விளக்குகள் மினுக் மினுக்கென எரியும் போது கண்கள் பக்கவாட்டில் அசைவது போல தோன்றும். பலசாலியான ஒரு பிக்கு உருவத்தின் கட்டமைப்பிற்குள் நடைகோலின் மீது நின்றிருப்பார். பேருருவத்தின் மைய பகுதியில் உள்ள அவரது கண்கள் வித்தியாசமாக காட்சியளிக்கும். இவ்வாறாக பெரும் உருவத்தை தூக்கி கொண்டு நடைகோலில் நடந்து வருபவர்களுக்கு பலவிதமான அசாதாரண விபத்துகள் ஏற்படும். பரிதாபத்திற்குரிய அவர் ஏதேனும் ஒரு பள்ளத்தில் நடைகோலை ஊன்றிவிட்டால் ஒரே கோலில் சமநிலை தவறாதிருக்க பாடுபடுவார். அல்லது சாலையிலுள்ள ஏதேனும் ஒரு சறுக்கும் பொருள் மீது கோலை ஊன்றி விடக்கூடும். நடந்து செல்லும் போது ஏற்படும் குலுங்கலில் விளக்கு கட்டவிழ்ந்தால் உருவமே தீப்பற்றி எரிய நேரிடுவது மிக பாதகமான விஷயம்.
பிற்காலத்தில் ஒரு சமயம் மருத்துவ கடவுளான புத்தரின் உருவத்தை எடுத்து செல்லுமாறு என்னை நிர்பந்தப்படுத்தினார்கள். அந்த உருவம் இருபத்தி ஐந்து அடி உயரம் இருந்தது. நடைகோலில் ஊன்றியிருந்த கால்களை சுற்றிலும் பட்டு துணிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. துணிகள் பழையவை என்பதால் உள்ளே பூச்சிகள் சிறகடித்து கொண்டிருந்தன. சாலையில் சென்றபோது ஏற்பட்ட குலுங்கலில் துணியின் மடிப்புகளிலிருந்த தூசிகள் பறந்தன. எனக்கு தும்மல் தும்மலாக வந்தது. ஒவ்வொரு முறை தும்மும் போதும் அதிக குலுங்கல் ஏற்பட்டு கீழே விழுந்து விடுவேன் போல் இருந்தது. குலுங்கலின் காரணமாக விளக்கில் இருக்கும் சூடான வெண்ணெய் என் வழுக்கை தலையில் விழுந்தது. அதன் சூடும் பயங்கரமாய் இருந்தது. அதிக அளவிலான பூஞ்சை காளான்கள் பிடித்த பழைய ஆடைகள், திரளாக சிறகடிக்கும் பூச்சிகள், அதற்கு மேலாக சூடான வெண்ணையும் சேர்ந்ததால் சிரமம் கூடுதலானது. வழக்கமாக விளக்கில் உள்ள வெண்ணெய் கட்டியாகவே இருக்கும். எரியும் திரியை சுற்றி மட்டும் சிறிது உருகி திரவமாக இருக்கும். தற்போது ஆலையை திக்குமுக்காட செய்யும் வெப்பத்தில் மொத்த வெண்ணையும் உருகி இருந்தது. குலுங்கல் அதிகமாக ஏற்பட்டதால் உருவத்தின் மையத்தில் உள்ள பார்க்கும் துளைகளும் சீராக கண்களோடு பொருந்தவில்லை. நடைகோலை விட்டு அதை சீர் செய்யவும் முடியாது. என் பார்வையில் தெரிந்ததெல்லாம் எனக்கு முன்னே சென்று கொண்டிருப்பவரின் முதுகு மட்டுமே. அந்த உருவமும் தத்தி செல்வதையும் தடுமாறுவதையும் கண்டபோது என்னை போலவே பரிதாபத்திற்குரிய அவருக்கும் கெட்ட நேரம்தான் என எண்ணிக்கொண்டேன். எனினும் தலாய் லாமா பார்த்து கொண்டிருக்கும் போது முன்னேறி செல்வதை தவிர வேறு ஒன்றும் செய்வதற்கில்லை. ஆடைகளினால் மூச்சு திறனினாலும் வெண்ணெய் கொழுப்பால் தலை வறுக்கப்பட்டாலும் முன்னேறி சென்றே ஆக வேண்டும். கடும் வெப்பத்தினாலும் அதிக முயற்சியாலும் அந்த ஒரே நாளில் பல பவுண்டுகள் எடையை இழந்திருப்பேன். உயர் பதவியிலுள்ள ஒரு லாமா அன்றிரவு என்னிடம் சொன்னது, ஓ லாப்சாங், உனது நடை நன்றாக இருந்தது. நீ மிக பெற மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகன். அவருக்கு அந்த அளவு வேடிக்கையாக இருந்த கோமாளித்தனம் நானாக செய்யவில்லை, முழுக்க முழுக்க என்னை மீறி தானாக நிகழ்ந்தது என்பதை அவருக்கு சொல்லவில்லை. அதன் பின் எந்த உருவத்தையும் தூக்கி செல்லவில்லை என்பது மட்டும் உறுதி. இது முடிந்து அதிக காலம் கழியவில்லை. ஐந்து அல்லது ஆறு மாதங்களாகி இருக்கலாம் என எண்ணுகிறேன். திடீரென ஒரு நாள் பயங்கர சூறாவளி காற்று வீசியது. தூசுகளும் சிறு கற்களும் வேகமாக பாய்ந்து பறந்து வந்தன. அச்சமயம் பொருட்களை பாதுகாத்து வைக்கும் ஒரு அறையின் கூரையில் நின்றிருந்தேன். கூரையிலிருந்து நீர் ஒழுகாதிருக்கும் வகையில் தங்க தகடுகளை எவ்வாறு பொருத்த வேண்டும் என்பதை விளக்கிக் கொண்டிருந்தனர். அச்சூறாவளியில் சிக்கிய நான் கூரையிலிருந்து சுழற்சி வீசப்பட்டேன். இருபது அடிக்கு கீழே இருந்த மற்றொரு கூரையில் முதலாவதாக விழுந்தேன். வீசிய மற்றுமொரு கடுங்காற்றில் சிக்கியதும் அங்கிருந்து கூரையின் முனையை அடைந்து இரும்பு மலையின் பக்கவாட்டில் வீசி எறியப்பட்டேன். சுமார் முன்னூறு ஐம்பதுக்கு அடிக்கு கீழிருந்த லிங்கோர் சாலையில் போய் விழுந்தேன். தரை சேராயிருந்தது. எனது முகம் நீரில் படும்படியாக விழுந்திருந்தேன். ஏதோ ஒடிந்தது போல் இருந்தது. மரக்கிளை என எண்ணிக்கொண்டேன். குழம்பிய நிலையிலிருந்த நான் சேற்றிலிருந்து எழ முயன்றேன். என்னுடைய இடதுகை அல்லது இடது தோள் அசைவின் போது வலி மிக தீவிரமாயிருந்தது. சிரமப்பட்டு ஒருவாறு முழங்காலை ஊன்றி அதன் பின் மெல்ல காலை ஊன்றி நின்றேன். பெரும் முயற்சி செய்து சாய்ந்திருந்த காய்ந்திருந்த நிலப்பகுதியை நோக்கி நடந்தேன். வலியின் வேதனை வயிற்றை கலக்கியது. தெளிவாக யோசிக்கவும் இயலவில்லை. முடிந்தளவு வேகமாக மலையில் ஏறி செல்ல வேண்டும் என்பதை ஒரே எண்ணமாக இருந்தது. தள்ளாடியவாறே நடந்தேன். பாதி தூரம் சென்றடைந்த போது எதிரே ஓடோடி வந்து கொண்டிருந்த பிக்கு குழுவினரை கண்டேன். எனக்கும் மற்றொரு சிறுவனுக்கும் என்னவாயிற்று என்பதை பார்க்க அவர்கள் ஓடி வந்து கொண்டிருந்தனர். சிறுவன் பாறையில் விழுந்திருந்தான். எனவே மரித்திருந்தான். மீதமிருந்த பாதையில் அவர்கள் என்னை தூக்கிச் சென்று வழிகாட்டியின் அறைக்குள் நுழைந்தனர். உடனடியாக அவர் என்னை பரிசோதித்தார். ஓ ஓ பரிதாபக்குரியவர்கள், இவ்வாறான சூறாவளியில் அவர்களை வெளியே அனுப்பியிருக்க கூடாது என்றார். பிறகு என்னை பார்த்து, நல்லது லோப்சாங், உனக்கு ஒரு கையும் காரை எலும்பும் முறிந்திருக்கின்றன. நாங்கள் அதை சீர் செய்ய வேண்டும். அது வலிக்கும். அதிகமாக வலிக்காதபடி நான் பார்த்து கொள்கிறேன். பேசிக்கொண்டே இருக்கும்போது நான் உணர்வதற்கு முன்னரே முறிந்த காரை எலும்பை ஒன்றிணைத்து பிடிமானத்துக்கு ஒரு சிம்பையும் வைத்து கட்டும் போட்டு விட்டார். கையின் மேற்பகுதி அதிகமாக வலித்தது. ஆனால் விரைவில் அதையும் இணைத்து சிம்பும் பொருத்தி கட்டு போட்டார். மீதி இருந்த நாள் முழுக்கவும் ஏதும் செய்யாமல் வெறுமனே படுத்திருந்தேன். அடுத்த நாள் துவங்கியதும் லாமா மிங்யா தோண்டுபி அவர்கள் சொன்னது, படிப்பில் நீ பின்தங்கி விடக்கூடாது லப்சாங். எனவே நீயும் நானும் சேர்ந்து படிப்போம். நம்மில் அனைவருக்கும் உள்ளதை போன்றே புது விஷயங்களை கற்பதில் குறிப்பிடத்தக்க விருப்பமின்மை உன்னிடத்திலும் உள்ளது. எனவே உன்னை துயிலில் ஆழ்த்தி அவ்வாறான கற்கும் எதிர்ப்புணர்வை அகற்றப் போகிறேன். பின் ஜன்னல் திரைகளை அவர் மூடியதும் அறை இருட்டானது. பீடத்தின் முன் எரிந்து கொண்டிருந்த விளக்கு மட்டுமே மங்கலாக ஒளிர்ந்தது. எங்கிருந்தோ சிறிய பெட்டி ஒன்றை எடுத்தார். அதை எனக்கு முன்பாக இருந்த அலமாரியில் வைத்தார். பளபளப்பான ஒளி பல வண்ணங்களில் திரண்டு வந்து வீசியதை கண்டேன். பின் பிரகாசமான ஒளி பிளம்பு ஒன்று அமைதியாக வெடித்ததும் அனைத்து உணர்வுகளையும் இழந்தேன். மீண்டும் கண் விழித்த போது பல மணி நேரங்கள் ஆகியிருக்க வேண்டும். ஜன்னல் மீண்டும் திறக்கப்பட்டிருந்தது. கீழே இருந்த பள்ளத்தாக்கை இரவின் கருத்த நிழல்கள் சூழ ஆரம்பித்தன. பொட்டாலாவில் சிறிய விளக்குகள் மின்னிக் கொண்டிருந்தன. அனைத்தும் பாதுகாப்பாக உள்ளனவா என்பதை உறுதியாக்கிக் கொள்ள இரவு பாதுகாவலர்கள் கட்டடங்களை சுற்றி வந்தனர். நகரத்தின் ஊடாகவும் என்னால் காண முடிந்தது. இரவு வாழ்வு அங்கேயும் துவங்கியிருந்தது. அச்சமயம் வழிகாட்டி அறைக்குள் நுழைந்தார். அவர் சொன்னது, ஓ, இறுதியாக எங்களிடம் திரும்பிவிட்டாய். வானவெளி காட்சிகள் உன் மனதிற்கு பிடித்தமானதாக இருந்திருக்க வேண்டும். எனவே இன்னும் அதிக நேரம் அங்கேயே இருப்பாய் என்று எண்ணியிருந்தோம். இப்போது வழக்கம் போலவே உனக்கு பசிக்குமே.
அவர் பசியை பற்றி குறிப்பிட்டதும் உண்மையாகவே பசி எடுப்பதை அக்கணம் உணர்ந்தேன். துரிதமாக உணவு வரவழைக்கப்பட்டது. அதை சாப்பிடும் போதும் அவர் பேசிக் கொண்டிருந்தார். சாதாரண விதிகளின்படி இன்று நீ உடலை விட்டு நீங்கி இருக்க வேண்டும். ஆனால் உனது நட்சத்திரங்களின்படி இன்னும் பல காலம் நீ வாழ்ந்து செவ்விந்தியர்களின் நாட்டில் அமெரிக்கா இறக்க வேண்டும். இன்று இங்கில்லாமல் மரித்த மற்றொரு சிறுவனுக்காக சிறப்பு வழிபாடு நடைபெற உள்ளது. ஒரு நொடியில் அவன் உயிர் பிரிந்துவிட்டது. இறந்தவர்களே அதிர்ஷ்டசாலிகள் என எனக்கு தோன்றியது. ஆவியுருவில் பயணம் செய்வது மிகுந்த மகிழ்ச்சிகரமானது என்பதை எனது சொந்த அனுபவங்கள் கற்று தந்துள்ளன. ஆனாலும் ஒரு விஷயம் என் நினைவிற்கு வந்தது. நாம் பள்ளியை விரும்புவதில்லை. ஆனால் பல விஷயங்களை அறிவதற்காக பள்ளியில் சிறிது காலம் இருக்க வேண்டியுள்ளது. இந்த பூமியும் மனித வாழ்விற்கான ஒரு பள்ளிதானே, கடினமானதும் கூட. இரண்டு எலும்புகள் முறிந்துள்ளன எனக்கு. ஆனாலும் தொடர்ந்து நான் கற்க வேண்டும். இரு வாரங்கள் வழக்கத்தை விட தீவிரமாக கற்க வேண்டியிருந்தது. உடைந்த எலும்புகளை குறித்த சிந்தனை எழும்பாதிருக்கவே அவ்வாறாக செய்ததாகவும் கூறினார்கள். இரு வாரங்கள் கழிந்ததும் எலும்புகள் கூடின. தோள் கை இரண்டுமே வலித்ததால் இறுக்கமாகவே இருந்தேன். ஒரு நாள் காலையில் லாமா மிங்க தொண்டுப் அவர்களின் அறைக்கு சென்றபோது அவர் ஒரு கடிதத்தை படித்துக் கொண்டிருந்தார். உள்ளே நுழைந்த என்னை அவர் ஏறிட்டு பார்த்தார். லோப்சாங் என்றார் அவர், மதிப்பிற்குரிய உன் தாயாருக்கு ஒரு மூலிகை பையை இங்கிருந்து எடுத்து செல்ல வேண்டும். நாளை காலையில் நீ அதை எடுத்துச் சென்று பகல் பொழுதை அங்கு கழிக்கலாம். என் தந்தை நிச்சயமாக என்னை பார்ப்பதை விரும்ப மாட்டார் என்று நான் பதிலளித்தேன். பொட்டலாவின் படிகளில் பார்த்தபோது என்னை முற்றிலுமாக புறக்கணித்தார். ஆம், அதைத்தான் அவர் செய்யக்கூடும். மிக உன்னதமானவரை அப்போதுதான் சந்தித்துவிட்டு நீ திரும்பி இருக்கிறாய் என்பது அவருக்கு தெரியும். உனக்கு சிறப்பான சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அவர் அறிவார். எனவே நான் கூட இருந்தால் தவிர அவர் உன்னிடம் பேச முடியாது. ஏனெனில் மிக உன்னதமானவரின் ஆணைப்படி நீ தற்போது என்னுடைய பாதுகாவலில் உள்ளவன். என்னை பார்த்து அவர் சிரித்தபோது கண்களின் ஓரங்கள் சுருங்கின. எப்படியும் உன் தந்தை நாளை வீட்டில் இருக்க மாட்டார். கியாங்சேற்கு சென்றிருப்பார். திரும்பி வர பல நாளாகும். காலையில் வழிகாட்டி என்னை பார்த்தார். ஹும், சற்று வெளிரி போயிருக்கிறாய். ஆனால் தூய்மையாக காணப்படுகிறாய். அது உன் அம்மாவிற்கு பெருமையாக இருக்கும். இந்த பட்டு தோழணியை எடுத்துச் செல். இப்போது ஒரு லாமா என்பதை மறந்து விடாதே. எல்லா விதிகளுக்கும் ஏற்ப நடந்து கொள். இங்கு வரும்போது நடந்து வந்தாய். இன்று எங்களது மிகச் சிறந்த வெள்ளை குதிரை ஒன்றில் சவாரி செய்து வீட்டிற்கு திரும்புகிறாய். என்னுடையதையே எடுத்துச் செல். அதற்கும் சிறிது உடற்பயிற்சி தேவை. நான் வெளியேறும்போது மூலிகைகள் நிரம்பிய தோள்பை ஒன்று தரப்பட்டது. மரியாதை நிமித்தமாக அது ஒரு பட்டு துணியில் சுற்றப்பட்டிருந்தது. எவ்வாறு அதை அழுக்குப்படாமல் எடுத்து செல்வது என்கிற எண்ணம் எழுந்தது. இறுதியில் அத்துணியை அவிழ்த்து வீடு நெருங்கும் வரை எனது அங்கியின் பையில் போட்டு வைத்திருந்தேன். சரிவான மலை பகுதியில் நாங்கள், அதாவது வெள்ளை குதிரையும் நானும் இறங்கினோம். பாதி வழியில் குதிரை நின்று முகத்தை திருப்பி என்னை நன்றாக உற்று பார்த்தது. அது கண்டதை குறித்து பெரிதாக ஏதும் எண்ணிக்கொள்ளவில்லை என்பது வெளிப்படையாக புரிந்தது. ஏனெனில் அது பெருங்குரலெடுத்து கனைத்து எனது முகத்தை அதற்கு மேல் காண சகிக்காது என்பது போல வெகு வேகமாக ஓடிச் சென்றது. அந்த குதிரையை குறித்து எனக்கும் அதே போன்றே கருத்து இருந்ததால் அதன் மீது எனக்கு அனுதாபம்தான் தோன்றியது. திபெத்தில் மிகுந்த ஆச்சாரமான லாமாக்கள் கோவேறு கழுதையில்தான் பயணம் செய்வார்கள். ஏனெனில் அவை அந்த அளவு சின்னஞ்சிறிய விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தாத லாமாக்கள் மட்ட குதிரையில் சவாரி செய்வார்கள். என்னை பொறுத்தவரை முடிந்தளவு நடந்து செல்வதையே விரும்பினேன். மலையின் அடிவாரத்தை அடைந்ததும் வலப்புறம் திரும்பினோம். கவலை தீர்ந்ததென பெருமூச்சு விட்டேன். வலப்புறம் திரும்ப வேண்டுமென நான் விரும்பியதை குதிரையும் ஏற்றுக்கொண்டது. மத சம்பந்தமான காரணங்களுக்காக ஒருவர் எப்போதும் லிங்கோர் சாலையை கடக்கும்போது கடிகார முள் போல சுற்றும் வலப்பாதையையே செல்வார். பெரும்பாலும் அவ்வாறாகத்தான் நிகழும். நாங்களும் வலப்புறம் திரும்பி திரேபாங் நகர் சாலையை கடந்து லிங்கோர் சுற்றுப்பாதையில் தொடர்ந்தோம். பின் பொட்டாலாவை கடந்தபோது சக்பரியைப் போல அது ஒன்றும் அவ்வளவு வசீகரமாக இருக்கவில்லை என்ற எண்ணம் மனதில் தோன்றியது. பின் இந்தியாவிற்கு செல்லும் சாலையையும் கடந்தோம். இடது பக்கத்தில் கலிங்சுவும் வலது பக்கம் சர்ப்ப ஆலயமும் ஸ்னேக் டெம்பிள் இருந்தன. முந்தைய வீட்டை நெருங்கும் போது பணியாட்கள் நான் வருவதைக் கண்டு வாயிலை விரைந்து திறந்தனர். நேராக முற்றம் வரையிலும் குதிரையில் சென்றேன். நெஞ்சார்ந்த வீராப்பும் கீழே விழமாட்டேன் என்கிற நம்பிக்கையும் ஒன்று சேர்ந்திருந்த மனப்பான்மையில் நுழைந்தேன். நல்ல வேளையாக ஒரு பணியாள் குதிரையை பிடித்து கொண்டார். நான் சறுக்கி கீழே இறங்கினேன். காரியஸ்தரும் நானும் எவ்வித உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தாமல் சடங்கிற்குரிய தோலணிகளை பரிமாறிக்கொண்டோம். மதிப்பிற்குரிய மருத்துவ லாமா அவர்களே, இந்த வீட்டையும் உள்ளிருக்கும் அனைத்தையும் ஆசீர்வதியுங்கள் என்றார் காரியஸ்தர். அனைத்தையும் காணும் வல்லமையுள்ள மிக தூயவரான புத்தரின் அருள் உங்கள் மீது பொழிந்து உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கட்டும் என நான் பதிலுரைத்தேன். மதிப்பிற்குரியவரே, இல்ல தலைவி உங்களை அவரிடம் அழைத்து வருமாறு என்னை பணித்திருக்கிறார். ஆக நாங்கள் சென்றோம். எனக்கு வழி ஏதும் தெரியாதது போல. அப்போது மூலிகை பையை மீண்டும் பட்டு துணியால் சுற்றி கட்டுவதற்கு தடுமாறிக் கொண்டிருந்தேன். மேலே அம்மாவின் அழகிய தனியறைக்குள் நுழைந்த போது நான் மகனாக இருந்த வரையிலும் இந்த அறைக்குள் என்னை அனுமதிக்கவே இல்லை என்று முதலாவதாக எண்ணினேன். இரண்டாவதாக தோன்றிய எண்ணம் உள்ளே நுழையலாமா அல்லது திரும்பி ஓடிவிடலாமா என்பதுதான். காரணம், அறை முழுக்க பெண்கள் நிறைந்திருந்தனர். திரும்பி ஓடுவதற்கு முன்பாக அம்மா என் அருகே வந்து பணிந்தார். மதிப்பிற்குரிய ஐயா, என் மகனே, என் தோழிகள் வந்திருக்கின்றனர். மிக உன்னதமானவர் உனக்கு வழங்கிய மரியாதை குறித்த நிகழ்ச்சியை பற்றி கேட்டறிய அவர்கள் வந்துள்ளனர். மரியாதைக்குரிய அம்மா என நான் பதிலுரைத்தேன். நான் சார்ந்துள்ள அமைப்பின் விதிகள் படி மிக உன்னதமானவர் தெரிவித்ததை நான் வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது. லாமா மிங்க தொண்டுப் அவர்கள் இந்த மூலிகை பையை உங்களிடம் கொடுக்கச் சொன்னார். தவிர வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக இந்த தோலணியை பரிசளிக்குமாறு கூறினார்.
மதிப்பிற்குரிய லாமாவே, மகனே, மிக உள்ளார்ந்தவரின் வீட்டில் நடந்த நிகழ்ச்சியை பற்றியும் அங்கிருக்கும் மிக உன்னதமானவரை பற்றியும் கேட்டறிய வெகு தூரத்திலிருந்து இந்த பெண்கள் வந்திருக்கின்றனர். இந்திய பத்திரிகைகளை அவர்கள் வாசிக்கிறாரா? அவரிடம் ஏதோ ஒரு கண்ணாடி உள்ளதாகவும் அதன் மூலமாக சுவர்களுக்கு உள்ளேயும் பார்க்க முடியும் என்பதும் உண்மையா? அம்மணி என நான் பதிலுரைத்தேன். நான் பரிதாபத்திற்குரிய ஒரு மருத்துவ லாமா. இப்போதுதான் எங்களது மலையிலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன். எங்களது அமைப்பு தலைவரின் செயல்களை பற்றி கூறும் தகுதி எனக்கு இல்லை. ஒரு தூதராகத்தான் இங்கு வந்திருக்கிறேன். ஒரு இளவயது பெண் என் அருகே வந்து, என்னை நினைவில்லையா? நான் தான் யசோ என்றாள். உண்மையாக சொல்கிறேன், எனக்கு அவளை அடையாளம் தெரியவில்லை. அவள் மிக செழித்து வளர்ந்திருந்தாள். தவிர மிகையான அலங்காரம் வேறு. எனக்குள் அச்சம் தோன்றியது. எட்டு இல்லை ஒன்பது பெண்களை ஒரு சேர காண்பது பெரும் பிரச்சனையாக இருந்தது. ஆண்களாக இருந்தால் சரி, அவர்களை எவ்வாறு சமாளிப்பது என்பதை இப்போது அறிந்துள்ளேன். ஆனால் பெண்டிர், அந்நிலையில் நான் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், பின்வாங்கி ஓட்டமெடுத்தல். மதிப்பிற்குரிய அம்மா என்றேன். நான் கொண்டு வந்ததை ஒப்படைத்து விட்டேன். இப்போது என் கடமைகளுக்கு திரும்ப வேண்டும். நிறைய வேலைகள் உள்ளன. தவிர உடலும் ஆரோக்கியமாக இல்லை. சொல்லி முடித்ததும் சிரம் தாழ்த்தி பணிந்தேன். திரும்பி மரியாதை குறைவாக தோன்றாத வகையில் எந்த அளவு வேகமாக வெளியேற முடியுமோ அந்த அளவு வேகமாக வெளியேறினேன். காரியஸ்தர் அலுவலகத்திற்கு திரும்பியிருந்தார். பணியாள் குதிரையை வெளியே கொண்டு வந்தார். குதிரை மீது ஏறுவதில் கவனமாக எனக்கு உதவி செய். சமீபத்தில் எனது கையும் தோளும் முறிந்துள்ளது. தனியே என்னால் ஏற முடியாது என்றேன் அவரிடம். அவர் உதவிய பின் வாயிலை திறந்தார். வெளியேறும் சமயம் அம்மா மாடி முகப்பில் தோன்றி என்னவோ இறைந்தார். வெள்ளை குதிரை இடது பக்கம் திரும்பியது. எனவே லிங்கோர் சாலையை கடிகாரமுள் சுற்றுவது போல மீண்டும் சுற்றி செல்ல முடியும். நான் நிதானமாக சவாரி செய்தேன். சக்பரிக்கு விரைவாக திரும்பிச் செல்லக்கூடாது என்பதால் மிக மெல்லவே குதிரையை ஓட்டிச் சென்றேன். கியூபோ லிங்காவை கடந்து முருகொம்பாவையும் கடந்த பின் சுற்றுச்சாலையை அடைந்தோம். இரும்பு மலையில் இருந்த வீட்டிற்கு திரும்பி லாமா மிங்யா தொண்டுப் அவர்களிடம் சென்றேன். அவர் என்னை பார்த்தும், லோப்சாங், அலைந்து திரியும் ஆவிகள் லாசா நகர் முழுக்க உன்னை துரத்தியதா என்ன? நடுக்கமுற்றது போல காணப்படுகிறாயே என்றார். நடுக்கம் மட்டுமா ஏற்பட்டது? வீட்டில் அம்மாவுடன் நிறைய பெண்கள் இருந்தனர். மிக உள்ளார்ந்தவரை பற்றியும் அவர் என்னிடம் சொன்னதையும் தெரிந்து கொள்ள விரும்பினர். எங்களது அமைப்பின் விதிப்படி அதை வெளியே சொல்வதற்கு அனுமதில்லை என கூறினேன். அவர்கள் அனைவருமே என்னை உற்று உற்று பார்த்தனர். நான் வெளியே ஓடி வந்து விட்டேன். எனது வழிகாட்டி குலுங்கி குலுங்கி சிரித்தார். ஆச்சரியத்துடன் நான் அவரை பார்த்தபோது மேலும் அதிகமாக குலுங்கி சிரித்தார். மிக உள்ளார்ந்தவர், நீ இங்கு ஐக்கியமாகி விட்டாயா அல்லது வீட்டு ஞாபகமாகவே இருக்கிறாயா என்பதை அறிந்து கொள்ள விரும்பினார். அதற்காகவே உன்னை வீட்டிற்கு அனுப்பி வைத்தோம். மடாலய வாழ்வு என் சமூக மதிப்பீடுகளை நிலைகுலைய செய்திருந்தது. பெண்கள் வினோதமான ஜீவராசிகளாக எனக்கு தோன்றினர். இப்போதும் அப்படித்தான்.
இப்போதும் நான் வீட்டில்தானே இருக்கிறேன். ஓ வேண்டாம், தந்தையின் வீட்டிற்கு திரும்ப போக மாட்டேன். அந்த பெண்கள் முகங்களில் ஏதேதோ பூசியிருந்தனர். தலையிலும் ஏதேதோ அணிந்திருந்தனர். அதிலும் அவர்கள் என்னை பார்த்த விதமே சரியில்லை. நான் ஏதோ உயர்தரமான பலியாடு போலவும் அவர்களை ஷோ பகுதி கசாப்புக்காரிகளாகவும் எண்ணியிருந்தனர். பேச்சு குரல்களும் கீச் கீச்சென ஒலித்தன. தாழ்ந்த குரலில் மேலும் கூறினேன். அவர்களை சூழ்ந்திருந்த ஒளியின் நிறங்கள் திகிலூட்டுபவை. ஓ லாமா வழிகாட்டி, நாம் அவர்களை குறித்து ஏதும் பேச வேண்டாம். அந்நிகழ்ச்சியை மறக்கவே முடியாத வகையில் திரும்ப திரும்ப பல நாட்கள் அதை சொல்லி காட்டினர். ஓ லப்சாங், பெண்கள் கூட்டம் உன்னை பயந்தோட செய்து விட்டதே என்றனர். அல்லது லோப்சாங், இன்று நீ உன் மதிப்பிற்குரிய அம்மாவை போய் பார்க்க வேண்டும். வீட்டில் ஒரு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர்களுக்கும் களிப்பு தேவைப்படுகிறது என்று கேலி செய்தனர். ஒரு வாரம் கழித்து தலாய்லாமா என் நலனில் பெரும் அக்கறை கொண்டிருப்பதாகவும் திரும்பவும் என் வீட்டிற்கு செல்வதற்கு அவர் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் கூறினார்கள். என் அம்மா வீட்டில் நிகழும் ஒரு சமூக விருந்தில் நான் கலந்து கொள்ள வேண்டும். மிக உன்னதமானவரை எவரும் எதிர்க்க இயலாது. நாங்கள் அவரிடம் பேரன்பு கொண்டிருந்தோம். பூமியில் அவதரித்துள்ள தெய்வம் என்பதற்காக மட்டுமின்றி உண்மையான மனிதர் என்பதற்காகவும் அவரை மனதார நேசித்தோம். சட்டென அவருக்கு கோபம் வருவதுண்டு. எனினும் ஒரு சில நிமிடங்களுக்கு மேல் அக்கோபம் நீடித்ததில்லை. எனக்கும் அப்படித்தான். அவரது சொந்த அபிப்பிராயங்கள் அரசு அலுவல்களில் குறுக்கிடுவதற்கு ஒருபோதும் அவரை அனுமதித்ததில்லை. அரசுக்கும் மடாலயங்களுக்கும் அவரே தலைமை பீடாதிபதி. ஓம். தொடரும்.